முதன்முறையாக சிஎஸ்கே சொந்த மண்ணில் வந்துட்டு லக்னோ வந்துட்டு பீட் பண்ணியிருக்காங்க இரநூத்தி பத்து. அதாவது சிஎஸ்கே கேப்டன் Ruturaj Gaikwad வந்துட்டு இதுவரை சிஎஸ்கே கேப்டனாக பணியாற்றிய யாருமே வந்துட்டு செஞ்சுரி அடிச்சது இல்லைங்க, நம்ம தோனி உள்பட. தோனி தான் பதினேழு வருஷமாக கேப்டன், சைடு கேப்பில் வந்துட்டு ரெய்னா பண்ணியிருக்காரு. பட் இவர் சிஎஸ்கே கேப்டனாக செஞ்சுரி அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணார். சிவம் து சிவம் டுபே சிக்ஸர் டுபேவா வேற லெவலில் தெரிக்க விட்டாருங்க, ஓகேவா. பட்டு என்ன ஒரு பேட் லக்குன்னு தெரியல. பட் தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு நம்ம Ruturaj Gaikwad, கண் கலங்கி பேசியிருக்காரு. என்னை வந்துட்டு டெஃபினட்டாக செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி அவர் சில எரார் பண்ணிட்டேன் கேப்டனில் அப்படின்னு வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மேலும் சிஎஸ்கே டீமுக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்னன்னா, லக்னோ ஜெயிச்சாலும் நாலாவது இடத்துல நம்ம தான் இருக்கோம். அது எப்படி ப்ரோ கூமுட்டுத்தனமாக சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, நெட் ரன் ரேட் நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியுங்க. நெட் ரன் ரேட் வந்துட்டு சிஎஸ்கேவை விட சிஎஸ்கே தான் டாப்பில் இருக்காங்க. அதாவது ப்ளஸ் நானூறு கிட்ட இருக்காங்க, எட்டு பாயிண்ட். நல்லா நோட் பண்ணணும். ஏன்னா net point net run rate தான் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் பிளே ஆஃப் ரேஸில் நம்ம முன்னாடி வர்றதுக்கு. எல்எஸ்ஜி ஜெயிச்சாலும் டென் பாயிண்ட் இருக்காங்க. ஆனால் அவங்க நெட் ரன் ரேட் வந்துட்டு வெறும் நூறு தான் இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம நானூற்றி பதினஞ்சுக்கு பக்கத்தில் இருக்கோம். டெஃபினட்டாக அடுத்த மேட்ச் வின் பண்ணும்போது எல்எஸ்ஜி தோக்கும் பட்சத்தில் நம்ம நாலாவது இடத்துக்கு வரலாம். ஏன்னா அடுத்த மேட்சும் சென்னையில் தான் மோதுறோம், மிகப்பெரிய எஸ்ஆர்ஹெச்சோட மோதுறோம். ஆனால் அதுக்கடுத்த மேட்ச் இருக்கு இல்லையா, அது சோதா பிபிகேஸோட தான் மோதுறோம், அடுத்தடுத்து பிபிகேஸோட. அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது பிளே ஆஃப்குள்ளே வர, ஓகேவா. எல்எஸ்ஜி அடுத்தடுத்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டீமோட தான் மோதுறாங்க. அவங்க தோக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே முன்னாடி வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு நம்ம டாப்பில் இருக்கோம், ஓகேவா. அடித்ததெல்லாம் சரியான ஸ்கோர் தாங்க, இரநூத்தி பத்து ரன் அடித்தோம். பட் அந்த பாலா போன மிச்சலை எடுத்து அது ஒரு சென்னை டீமுக்கு பீடையாக இருக்குங்க, என்னன்னே தெரியல. வந்து பத்து பால்ல பதினொன்று. பட் அது அதுவும் தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். ஆனால் தோல்விக்கு பிறகு கேப்டன் Ruturaj Gaikwad என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, உண்மையிலேயே சாம்பா புருஷன் stoinis இருக்கார் இல்லையா, மேட்ச் வின்னராக இறங்கி செஞ்சிருக்காரு என்றே சொல்லாங்க. கிரிட்டிக்கலான கண்டிஷனில் சென்னை ஓன் கண்டிஷனில் நூற்றி இருபத்தி நாலு ரன் அடிச்சு அறுபத்தி மூணு பந்தில் ஆறு சிக்ஸர் பதிமூணு பவுண்டரி விளாசிருக்காருங்க. அவங்க சொந்த நாடு எல்லோ ஜெர்சியவே பீட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். நம்ம சாம்பாவோட புருஷன், இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு டிங்கு முக்கு இருக்குன்னு வைங்களேன், ரகசிய உறவு இருக்கு. பட் அவர் தாங்க பெருஸ்டாரு, யாருமே எதிர்பார்க்கல. ஸ்டோனிஸ்லாம் என்னைக்கு அடிச்சிருக்காரு, பட் சிஎஸ்கேவுக்கு எதிராக இன்னைக்கு விளாசி இருக்காருன்னா நூற்றி இருபத்தி நாலு ரன் அடிச்சு not out பேட்ஸ்மேனாக ஜெயிக்க வச்சிருக்காருன்னா சென்னைக்கு இது ஒரு பேட் லக்கு தான். அதை தான் வந்துட்டு Ruturaj Gaikwad சொல்லியிருக்காரு. எல்லாமே சரியாக தான் போச்சு. பட் stoinis வந்துட்டு மொத்தமாக அதாவது எங்களோட பிளானை வந்துட்டு டாமினேட் பண்ணிட்டாரு. மேலும் அதாவது தீபக் சஹாரோட ஃபீல்டிங்கை மிகப்பெரிய லெவலில் காட்டமாக பேசினாருங்க. ஏன்னா ஒரு சிக்ஸரை மிஸ் பண்ணார், அண்டு கைக்கு வந்து ஒரு ஃபோரை மிஸ் பண்ணார். சிஎஸ்கேவோட ஃபீல்டரும் கொஞ்சம் சொதப்பினாங்கன்னு வைங்களேன். குறிப்பாக தீபக் சஹாருக்கு முது முதுகு சத்தப்பேலா இருக்காருங்க, குனியவே மாற்றாரு, ஓகேவா. ரொம்ப அந்த சீவஞ்சத்தை போய் மாதிரி இருக்காரு, எனர்ஜி இல்லாமல். அவர்னால தான் தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்றும் நம்ம Ruturaj Gaikwad வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. கேப்டனாக வந்துட்டு நான் தான் ஃபோர் லைனில் ஒரு தெளிவான ஃபீல்டரை நிறுத்தியிருக்கணும்.
பட் ஒரு மீடியமான ஃபீல்டரை நான் அங்கே நிப்பாட்டினது செட் பண்ணது என்னோட ஒரு மிகப்பெரிய தவறு. எல்லாமே நாங்கள் சரியாக தான் பண்ணோம். பட் எங்களுக்கு இது ஒரு பேட் லக்கான நாள் என்றும் Ruturaj Gaikwad வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு டெஃபினட்டாக கம்பேக் பண்ணி பிளே பிளே ஆஃப்குள்ளே வருவோம். என்னால் முடிஞ்ச உழைப்பை கேப்டனாக நான் போட்டிருக்கேன். பட் இந்த தோல்வி வந்துட்டு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்து விட்டது என்றும் கண்கலங்கி பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ருத்ரா சொன்ன மாதிரி தீபக் சஹார் தான் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக. அவர் விட்ட ஒரு சிக்ஸர் விட்டார், ரெண்டு பவுண்டரியை விட்டாருங்க. அதுதான் தோல்விக்கு மிகப்பெரிய மூல காரணமாக. சிஎஸ்கே என்ன மைனஸ் பண்ணுறாங்க, தொடர்ந்து இரண்டு மேட்ச் தோற்றுருக்காங்க. சென்னை ஓன் கண்டிஷன்லையுமே இப்போ தோற்றுருக்காங்க. பவுலிங் ஒன்றும் இல்லைங்க. இந்த தேஷ்பாண்டேவெல்லாம் ஒரு பவுலராக வச்சு ரொட்டேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு கொடுமையிலையும் கொடுமை, மிகப்பெரிய கொடுமை. சேம் டைம் ஜடேஜாவுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஓவர் கொடுக்கல. அதே மாதிரி தீபக் சஹாருக்கு முதல் ரெண்டு ஓவர் நல்லா தான் போட்டார், அவருக்கு அப்படியே பிரேக் பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் தான் சில பிசுறு அடிச்சிருக்கு என்றும் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சிம்ரத் சிங் வந்துட்டு நல்ல பவுலர், தேஷ்பாண்டேவை தூக்கிட்டு அவரை கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், பவர் பிளேல விக்கெட் டேக்கர். நெக்ஸ்ட் வந்துட்டு சில மாற்றங்கள் இருக்கும் பவுலிங் ஸ்குவாடில் அப்படின்னு வெளிப்படையாக வந்துட்டு நம்ம Ruturaj Gaikwad பேசியிருக்காரு. பவுலிங்கு தான் தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்து விட்டது என்றும் கண்ணீருடன் மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.